அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டு பெயர்ச்சிகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை திருப்பு முனைய ஏற்படுத்த போது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கிட்டத்தட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு விட்டதை பிடிக்கும் காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். கன்னிராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான், முயற்சி ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான், உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் சுக்கிர பகவான். இந்த 4 இடத்துக்கும் அதிபதிகளான செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு மிகப்பெரிய பெஸ்டா லைஃப்ல கொடுக்க போறாங்க. அதாவது 29/1/2025 இந்த தினத்துல சுக்கிர பெயர்ச்சி நிகழுது. கன்னிராசிக்கு கோச்சாரம் ரொம்ப மோசமா இருக்கலாம். சுயஜாதகத்துல 6ஆம் அதிபதி தசா இல்ல அஷ்டமாதிபதியோடைய தசாலாம் நடந்தா ரொம்ப கஷ்டம். பணம்ங்கிறது ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாம நிறைய கன்னிராசி அன்பர்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு ஃபினான்ஷியல் வைஸ் ப்ராப்ளம்ங்கிறத தாண்டி உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையே கிடைக்காம அவங்க வாழ்க்கை சும்மா வெறுமனே போகும். இப்படி நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி உங்களுக்கு பிரச்சனை மட்டும் வந்துகிட்டே இருக்கு. எதையும் சமாளித்து வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் சங்கடங்கள் அதிகமா வருது. இந்த காலகட்டத்துல சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி. அதுவும் 7ஆம் இடத்துல உச்சமடைகிறார் தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் உச்சமடையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுது. அதுவும் சுக்கிரன்கிறவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி இல்லையா? திருமணத்தை ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்த போறார். அதே நேரத்துல இந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவானும் குரு பகவான் வீட்டில் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. மகாலட்சுமி யோகம் ஏற்பட போது பணவரவு தாராளமா இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொல்லை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் சரி, அது நொடி பொழுதில் மாறும். அதே நேரத்துல வீட்டுக்கு மகாலட்சுமின்னா 2 பேரை சொல்வாங்க, பெற்ற தாயும் கட்டிய மனைவியும். சோ இந்த மகாலட்சுமி யோகத்தினால என்ன ஆகும்னா, இவங்க 2 பேர்கிட்ட இருந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல குறையும். அதே நேரத்துல பெண்களுக்கு கணவனால ஏற்பட்ட மன உளைச்சல் குறையும், சுகம் கிடைக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். சுக்கிரன் உச்சம் பெறும்போது வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சிகரமா இருக்கும். எதிர்பார்த்த சில ஆசைகள் நிறைவேறும், ஏமாற்றங்கள் ஒரு முடிவுக்கு வரும், தொடர் தோல்விகள் உங்களை வருத்தப்பட வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சரியாகும். உங்க நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பிடிச்ச இடத்துல வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும். இழந்த சொந்தங்களையும் இழந்த மரியாதையையும் மீட்டிடலாம். ஓப்பனா சொல்லணும்னா 9ஆம் இடம் பலம் பெறும்போது தந்தை வழி ஆதாயம் உண்டாகும். இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் சொந்தமா பிஸ்னஸ் பண்றதுக்கும் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் இது சூப்பரான நேரம். நிறைய கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில அவங்க மறைத்த சில விஷயங்கள், பேச நினைத்த சில விஷயங்கள், ஏன் அவங்க யோசிக்கக்கூடிய சில விஷயங்களை கூட அமர்ந்து உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு பண்றதுக்கு இது சரியான நேரம். கன்னிராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஏற்ற இறக்கங்களை சரி பண்ணணும், பிரச்சனை இல்லாம வாழணும், எல்லாமே சுமூகமா கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டத்துல வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யோகமா மட்டும் இல்லாம லாபத்தையும் கொடுக்கிறார். காரணம், குரு வக்கர நிவர்த்தியும் ஆறார் இந்த காலகட்டத்துல. குரு வக்கர நிவர்த்தி ஆறதுனால உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். எல்லா ஒர்க்கும் ஸ்பீடா போனாலும் அது பெயின் இல்லாம போகும், ஃபெயிலியர் இல்லாம போகும். உங்க நீண்ட நாள் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். உங்ககிட்ட ரொம்ப நாளா பேசாம சில பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட பேசுவாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா குறைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். படிப்புல மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். புதிய வேலை, புதிய வாழ்க்கை, புதுவிதமான சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில சிறப்பா மாறும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தை மாதத்துல இந்த இரண்டு கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் உங்க மூன்றாம் வீட்டு அதிபதி, அஷ்டமாதிபதி இல்லையா, லாபஸ்தானத்துல கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமாயிருந்தார். லாபஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமானதுனால வர பணம் எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது, ஜீரோல கொண்டு போய் விட்டுருக்கோம். ஒரு பொண்ணால பிரச்சனை, பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதை மனசுல நிறுத்திக்கிட்டு வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய மனசுல ஒரு சிலருக்கு வந்திருக்கும். ஆனா இப்போ இந்த செவ்வாய் வக்ரகதியில 10ஆம் பாவகத்துக்கு அதிசாரமா பெயர்ச்சியாய் போறார். தொழில்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லையா, அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல மத்தவங்க உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க இல்லையா, அதிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. ஆண்களுக்கும் சரி, உங்களுடைய பாதிப்புகள் எந்த விதமான பாதிப்புகளா இருந்தாலும் அதெல்லாம் இப்போ சரி செய்யப்படும் நிச்சயமா. நீண்ட தூர பிரயாணங்கள் இனிமே குறையும். மருத்துவ செலவுகள் இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கை கைகூடி வரும். திருமணம் ஆகாத கன்னிராசி அன்பர்களுக்கு இது யோகமான காலகட்டம். என்னன்னா நீங்க எதிர்பார்க்கிறத தாண்டி மனசுல நிம்மதி கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. முருகன் அருள் கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்தா நீங்க எதிர்பாராத பணவரவும் கிடைக்கும். உங்களுக்கு கடன் சுமை, பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், சில தவிர்க்க முடியாத அசிங்கங்கள், அவமானங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வர முருகன் அருள் அவசியம் உங்களுக்கு தேவை. கன்னிராசி அப்படின்னாலே எப்போதுமே தை முதல் 10 தேதி பொறுமையா இருந்துட்டீங்கன்னா தை 20 தேதியிலிருந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும், நிச்சயமா இருக்கும். அஷ்ட மகா யோகம் உங்களுக்கு 3 விதமா இந்த காலகட்டத்துல ஒர்க் ஆகும். உங்களை நம்பி நம்ப வச்சு ஏமாத்தினவங்க உங்ககிட்ட திரும்ப உங்க பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. உங்ககிட்ட நீண்ட நாட்களா பதில் சொல்லாதவங்க உங்களுக்கு என்ன விதமான ஆன்சர் சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல. லாஸ்ட் விஷயம், நீங்க ஒருத்தவங்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா பார்க்கவே முடியல. நீங்க ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்ணணுங்கிறத விட அதை முழுமையா செயல்படுத்தணும், நடைமுறைக்கு கொண்டு வரணும். உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஓப்பனா பேசணும், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத சில விஷயங்களை நம்மளால செய்ய முடியுமான்னு நினைச்சா அதெல்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான டைம் இது. எவ்வளோ நாள் இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு 80 நாட்களுக்கு இருக்கும். இந்த 80 நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்க இழந்ததை மீட்க ஒரு சிறப்பான காலகட்டம் இது. நினைத்ததை முடிக்க முடியும். உங்க வாழ்க்கைய வளமானதா மாற்ற முடியும். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. அதாவது ஜென்ம கேது விலகிறார் இந்த ஆண்டுல. 7ஆம் இடத்துல இருந்த ராகுவும் விலகிறார். பண வருமானம் தாராளமா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். மூன்றாம் நபர் தலையீடு, மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள், மூன்றாம் நபர்னால நம்ம திருமண வாழ்க்கை கெட்டு போச்சு, மூன்றாம் நபர் நம்ம திருமண வாழ்க்கையை கண்ட்ரோல்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அதிலிருந்தும் ஒரு முடிவு கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும். கிளைமேக்ஸா ஒரு விஷயம் சொல்லணும்னா 10ல செவ்வாய் வராரு இல்லையா, இடம் மாறும் யோகம் உண்டு. உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சொந்த பூமியில பிசினஸ் பண்றதுக்கு உண்டான நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். கூட்டி கழிச்சு பெருக்கி வகுத்து எப்படி பார்த்தாலும் சரி, தை முதல் 15 தேதிக்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுக்கு ஜெயமும் வெற்றியும் 100% இல்லை 200% நிச்சயம் கன்ஃபார்மா கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.